என்னப்பா இதெல்லாம்? என்ன பண்ணி வச்சிருக்க? கார் வச்சிருக்கியா? கார் எடு. உய்யா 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 எங்க? எது எது உய்யா உய்யா? அதுவா? பஸ் எங்க பஸ்ஸு? ஜீப் எங்க ஜீப்பு? லாரி? உய்யா உய்யா. அதுவும் உய்யா உய்யாவா? அப்புறம் வேற என்ன இருக்கு? இங்கே பாரு, இங்கே பாரு குட்டி. இது என்னது? இது என்னது? அடுக்கி வச்சுக்கோ. சூப்பர். 1 2 3 4 5 6 7 8 9. எத்தனை இருக்கு? 9. சொல்லு, எத்தனை இருக்குப்பா? 9.